இந்த சினோ டைமில் வந்து ஊபர் ஓடி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. இந்த இடத்துல பாருங்கோ, சினோ வந்து வலிச்சு அப்படி மணல் கும்பியை விட சரியான உயரமாக இருக்குது, மேலே மாதிரி இருக்குது பார்க்க. கிட்டத்தட்ட பவனீசன் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஆள் பார்த்தீங்களா, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத ஆளாக இருக்கு. வாங்க, நான் சொல்லி வாங்க முடியல. அந்த ஃபர்ஸ்ட் யூன்ஸில் நல்ல ஓர்டர் அடிக்குது. ஆனால் ரெண்டு ஓர்டர் எடுப்பேன். டிரைவர் மாதிரி இல்லை போல அடிக்குதுல.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் போமம்பில் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து ஊபர் ஓட போகிறோம். ஊபர் ஓடுறதை விட இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இன்றைக்கு திங்கட்கிழமை canada வில் வந்து இன்றைக்கி சினோ வந்து கொட்டிட்டுது. நாங்கள் இருக்கிற இடத்துல, கனடான்றதை விட இந்த ஒன்டாரியோவில் வந்து இன்றைக்கி ஒன்டாரியோவில் போமம்பில் என்ற இடத்துல வந்து இன்றைக்கி கடுமையான சினோ. ஸோ எல்லாம் வந்து வலிச்சாச்சு. எல்லாம் இது வந்து காலையிலே வந்து வலிச்சாச்சு. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மணி ஆகிட்டுது. நாலு மணி இல்லை, சரியான நேரத்தை பார்ப்போம். நாலு ஐம்பத்தாறு, கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆகிட்டுது. அஞ்சு மணிக்கே பாருங்கள், இப்போ வந்து இரண்டு எடுது. மற்றபடி சம்மர் இல்லைன்னு சொன்னால் பத்து மணி ஆகும் முழுமையாக. இப்போ இப்படியான கட்டம் பாடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி ஆகும். இப்போ வந்து அஞ்சு மணிக்கே வந்து இரண்டு எடுது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் தொடங்கிட்டுது. வீடியோ போடணும்னு சொல்லி வீடியோ இன்னும் பெறையில. ஸோ ஓகே, அதுக்கு இப்போ நாங்கள் வந்து விறந்துக்கிறோம். இந்த சினோ டைமில் வந்து ஊபர் ஓடி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை. திங்கக்கிழமையில் கொஞ்சம் வந்து நார்மலாக வந்து பிஸி இருக்காது. ஆனால் இப்படியான சினோ டைமில் வந்து டிரைவர்ஸ் மேர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அப்போ நிறைய ஆர்டர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்குமென்று நான் நம்புகிறேன். மற்ற கருத்து என்ன மாதிரி தெரியல. ஓகே, இதை ஓடி பார்ப்போம். இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம்ன்றதை அப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. வேறு நாடுகள்ல இருந்து எங்களோட வீடியோக்கு வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் உங்களுடைய உறவுகளும் canada வில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. சம்மர் காலத்தை விட இந்த விண்டர் சீசனில் நாம் வந்து ஊபர் ஈட் ஓடி நிறைய பேர் வந்து காசு வந்து உழைப்பார்களாம். ஏன்னு சொன்னால் இந்த சினோ டைமில் ஓடினா காசு வந்து கூட உழைக்கலாம்னு நிறைய பேர் சொல்லிடணும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உங்களோட சேஃப்டியும் வந்து முக்கியம். கார் எல்லாமே வந்து வழுக்குமுங்கோ. பகல் ஒரு எட்டு மணிக்கு பிறகு தான் சினோ வந்து கொட்டினது. அதால் இப்போ கொஞ்சம் வந்து ரோடை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இனி கொஞ்ச நாளைக்கு சினோ இல்லைன்னு சொல்லி காட்டுது. ஏன்டா நல்ல வெதர் ப்ளஸுக்கு போகணும்னு சொல்லி காட்டுது. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. காரும் வந்து டீப் க்ளீனிங் பண்ணணும். ஏன்னு சொன்னால் காரெல்லாம் வந்து சரியாக வந்து உதவி ஆகிடுது. ஓகே, நாங்கள் நிறைய கதைக்காமல் எங்களுடைய ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைடுன்றதை விட ஈட் ஊபர் ஈட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்து பகல் அப்போது கொஞ்சம் நேரம் ஓடினா எவ்வளோ ஓடிக்கன்னு சொன்னால் ஓ எட்டு டாலர்ஸுக்கு ஒரு ஒரு ஆர்டர் தான் ஓடி இருக்கேன். எங்கே பார்ப்போம். யா பாருங்க, இப்போ வந்து ஒன் பண்ணிட்டேன். எங்களோட வீட்டில் வச்சு ஊபரை வந்து ஒன் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிறதால நிறைய கடைகள் வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இப்போ எங்களுக்கு ரைடு ரைடாண்டு தான் பெறுது. ஹீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து போவோம் வாங்க. இந்த இடத்துல பாருங்கோ, சினோ வந்து வலிச்சு அப்படி மணல் கும்பியை விட சரியான உயரமாக இருக்குது, மேலே மாதிரி இருக்குது பார்க்க கிட்டத்தட்ட. இதில் கொஞ்சம் இந்த பிளாசால கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதை விட அந்த வால்மார்ட் இருக்கிற இடங்கள் எல்லாம் வந்து இதை விட இதை மாதிரி டபுள் மடங்கில் வந்து குவிச்சிருக்கணும். இந்த பார்க்கிங் லாட்டில் கொட்டுற சினோக்களை வலிச்சு இப்படி சைட்டாக வந்து ஒதுக்கி இருக்கணும். அப்படியே பாருங்கோ, உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து ஊபர் ஓடுறதுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இன்னும் வந்து எனக்கு ஒரு ஓர்டருமே வந்து அடிக்கலை. பாருங்கோ எப்படி குவிச்சிருக்கணும்ண்டு. இப்படி கொட்ட கொட்ட அப்படியே சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கத்தால் கரைஞ்சு கொண்டும் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த விண்டர் முடியும் மட்டும் ரோடு எல்லாமே வந்து ஈரமாக தான் இருக்கும். கார்கள் எல்லாம் வந்து எப்படி கழுவினாலும் ஊத்தியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த காரை பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் அப்படி லைட்டாக காட்டி பண்ணிக்கிறேன், ரங்கேக்க காட்டுறேன். நீ மற்ற எல்லா கார்களையும் பாருங்க. இந்த பிளாசா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த சினோ டைம்லாம் வந்து canada வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? எனக்கு இப்போ ஓர்டர் வரையில. இப்போ நான் வந்து ஃபயர் ஹவுஸ் அந்த கடைக்கு முன்னுக்கு போய் நிற்க போகிறேன். சம்டைம் அதில் நின்றா ஆர்டர் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு டாலர்ஸ். இது பகலில் இருக்கா சிம்போட்டனுக்கு வந்தேன் நான். அதில் விரைக்க இப்போ சும்மா சும்மா நிற்கிறேன் போட்டு ஒன் பண்ணினது. ஒன் பண்ணிக்க கிடைச்ச ஓட்டம் தான் இது. டீ குடித்த காசும் அதுக்கு மேலால் வந்துட்டுது. இன்றைக்கி பேட் வெதர்ன்றதால நான் வந்து ஸ்காப்ரோவுக்கு இன்றைக்கி போக இல்லாமல் போயிட்டுது. பகல்லாம் அலுவல் இருந்தது, வீடியோ எடுக்கணுமெண்ட் அலுவல். ஸோ எதுக்கு வம்பண்டு போட்டு அப்போ நாளைக்கு போவோம்னு சொல்லிட்டு திகதியை பிட் போட்டு விட்டு விட்டேன். நாளைக்கு போய் நீ வீடியோ எடுக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த இடத்தையே சுற்றிட்டேன் அதுக்கிடையில். ஓகே, இதால் போவோம். பாருங்க இந்த கும்பியை இதில் பார்க்க இப்படி இருக்குமே, என்ன இது குதிக்கணும் போல இருக்கும். ஆனால் என்ன குளிர், அதுதான் பிரச்சனை. பவனீசன் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணினேன். ஆள் பார்த்தீங்களா, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத ஆளாக இருக்கிற. பாருங்க, கால் எடுக்கிறேன், கட் பண்ணுறான். பவனீசன் எடுங்கோ. ஆள் இப்போ இன்னும் நித்திர கொண்டு இருக்க மாட்டார். யூடியூப் காணொலிகள் ஏதாவது எடிட் பண்ணி கொண்டிருப்பார். நோ ஆன்சரா. திருப்பி திருப்பி எடுத்தால் கடுப்பாக பாருங்களா, விடாமல் எடுத்துக்கொண்டே இருப்பேன். இன்றைக்கு கட் பண்ணுறார். ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போடுவாங்க. சைந்து நான் மேலே இருக்கிறேன்னு அடி வேண்டாத என்று போடுவேன்.
ஆள் கட் பண்ணுறேன். ஒரு கட்டத்தில் வேங்க பிளாக் பண்ண போகிறேன். ஆள் கொஞ்சம் அந்த விளையாட்டு குணமும் இருக்குது ஆளில், அந்த விளையாட்டு புத்தி ஆளுக்கு, சின்ன பிள்ளைகள் மாதிரி ஆள் சில விஷயங்களில். இப்போ பாருங்க கொஞ்சம் தலை சொல்லுவார், பிளாக் பண்ணுவார் பாருங்க. ஐயோ அண்ணா கால் பண்ணிக்க எனக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் அடிக்குது. ஆனால் இது வந்து ஆறு தசம் எட்டு கிலோமீட்டருக்கு அஞ்சு டாலர். ஸோ இது எங்களுக்கு வேண்டாம். ஆள் பார்த்தீங்களா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது கோல் எடுத்து பார்த்தீங்களா ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏதாவது ஒரு அவசரங்களுக்கு எடுத்தால் ரெண்டு எடுப்பாங்களே என்ன இவங்க. என்னண்டு ப்ரோ உங்களை நம்பி நாங்கள் தான்ன்றது பேசுங்க மக்களே அந்த யூடியூப் சேனலில் போயிட்டு. இல்லை இப்போ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்டர் ஒன்று அடிக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு சிக்ஸ் டாலர்ஸ். சம்டைம் இதை எடுக்க இன்னும் ஒரு ஆர்டர் வந்து எங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணி தரும். ஓகே இதை எடுப்போம். இப்போ நான் வந்து ஸ்பெஷல் அந்த சாப்பாட்டு கடைக்கு போய் சாப்பாடை வந்து பிக்கப் பண்ணணும். போகலாமா? இது உண்மையாக வந்து ஒரு ஃபன்னான ஒரு ஜாப் தான். பார்ட் டைமாக செய்யக்க ஃபன்னாக இருக்கும். ஆனால் இதையே ஃபுல் டைமாக செய்யக்க வந்து இதுக்கு பின்னால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கார் பெட்ரோல், கார் இன்சூரன்ஸ், அதை தாண்டி இப்போ டெய்லி கார் ஓடுறன்னைக்க வந்து எத்தனை விபத்துக்களை சந்திக்கணும், அப்படி இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை தாண்டி இப்போ தொடர்ந்து கார் ஓடுறதும் வந்து சரியான அலுப்பு தானே. பார்த்தீங்களா சொன்னேன் தானே என்ன அமௌண்ட் ப்ளஸ் பண்ண மாட்டேன். இது வந்து மெக்டோனாஸில் வந்து ப்ளஸ் பண்ணுது. இதுவும் வந்து நல்ல ஓட சைவ தசம் அஞ்சு கிலோமீட்டர் தான், ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை. ஓகே இதே எடுத்தாச்சு. ஓகே கிட்டத்தட்ட எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று டாலர்ஸ் கிட்ட ஸோ வந்துட்டுது. சிலது இன்னும் ஒரு ஆர்டரும் வந்து ப்ளஸ் பண்ணும். அது கூட இந்த டிரைவர் இல்லாட்டி இந்த மூன்று ஆர்டராக வந்து எங்களுக்கு ப்ளஸ் பண்ணி தரது. அப்படி இதை ஃபுல் டைமாக ஊபரை வந்து செய்தால், இந்த ஊபர் ஈட் செய்தால் காசு உழைக்கலாம், இல்லையண்டு இல்லை. ஆனால் கொஞ்சம் டெக்னிக்காக ஓடணும் அந்த டைமை பொறுத்து. இப்போ பிஸியில்லா டைமில் எல்லாம் வந்து நின்று தூங்கி கொண்டு நிற்கக்கூடாது. பிஸியான டைமில் பார்த்து ஓடினோம்னு சொன்னால் காசு வந்து மடியாக வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ எங்களுக்கு இப்போ இதுகளுக்கு ஓடி எங்களுக்கு தெரியும் எந்த கடையில் என்னென்ன மாதிரி இருக்குன்றெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும். ஸோ அதால் வந்து ஈஸி. இதுவே இப்போ புதுசாக ஓடைக்க வந்து அது எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல் தரம் ஓடைக்க எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் வந்து முந்தி மாமாவோட இருந்து மாமா ஊபர் ஈட் ஓடைக்கு எல்லா இடமும் போய் அப்படி பழக்க பழகிட்டு எனக்கு வேலைக்கு. ஆனால் என்ன இப்போ தொடர்ந்து கார் ஓடைக்க வந்து கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். சில நேரத்தில் வந்து நாங்கள் நல்ல காசு வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பிஸியும் இல்லை, கன நேரம் நிற்க தான் வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ஆனால் இதுவே இப்போ நல்ல பிஸியாக இருக்குது, காசும் வந்து நிறைய வருதுன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் வந்து நின்று ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காசு வர சந்தோஷத்தில் கன நேரம் நின்று ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மரங்கள் எல்லாம் பாருங்க, சினோ வந்து இந்த கொட்டி கொஞ்சம் வித்தியாசமான அழகாக இருக்குது. இது வந்து இப்போ ஸ்டாப் சைன். இப்போ நான் தான் முன்னுக்கு வந்தேன். ஸோ அப்போ நான் போகலாம். இங்கே பாருங்க, இதைத்தான் சொன்னோம். இந்த பாருங்க இப்படி மேலே மாதிரி குவிச்சிருக்கிற மாதிரி தான் இந்த வால்மார்ட் பார்க்கிங். சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணிட்டேன். ஒன்று சுவிட்சர்லாண்டில், மற்றது வந்து மேக்டோனால்ட்ஸில். ரெண்டுமே வந்து எங்கட வீட்டுக்கிட்ட தான் போகுது, பக்கத்தில். எழுநூறு மீட்டரில் delivery, leave at the Dora. அவன் வீட்டுக்கு கிட்ட வச்சுட்டு அப்படியே
அப்ப பைக் பைக்ல கொண்டு போயிடலாதோடா அவங்க.
பைக்லேயே ஓடலாம் ப்ரோ. ஆனால் என்னண்டா என்ன பிரச்சனைண்டா, சினோ காலங்களில் ஓட இயலாது,
ஆ.
பனி காலங்களில் ஓட இயலாது. முதலாவது டெலிவரி வந்து கொடுத்தாச்சு. இப்போ அடுத்த டெலிவரி கொடுக்க போகிறேன். இது வந்து இந்த வீட்டுக்கு அடுத்த லைன்லாம் எங்களோட வீடு இருக்குது, சரியான பக்கத்தில். ஓகே, இப்போ அடுத்த வீட்டு அடிக்கு இப்போ போக போகிறேன். இப்போ இந்த வீட்டடிக்க வந்துட்டேன். அடுத்த வீட்டடிக்கும் இதில் வந்து போட்டிருக்கு please leave outside by the front டோர்னு போட்டிருக்கு. வெளியில் இருக்கிற முன் டோரில் வைக்கட்டான். ஆனால் இது இந்த வீடு வந்து சில பேர்ட்ட வீடு வந்து ஒரு ஒரு வித்தியாசம். இங்கே இப்படி போயிட்டு மெட்ட பக்கம் போகணுமே இந்த ஃப்ரண்ட் டோருக்கு. இது வந்து கராஜ் டோர். சில பேர்ட்ட வீடு வந்து கராஜ் டோரு பக்கத்தே ஃப்ரண்ட் டோரும் இருக்கும். ஆனால் இதுவே இந்த வீடு வந்து கொஞ்சம் கோர்னரில் இருக்கிற பண்ணால் ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஓகே, இப்போ வச்சுட்டு வரேன். ஓகே, இப்போ நான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த மூளை வீட்டெலாம் வந்து கொடுத்தேன். பாருங்க, இப்போ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கெல்லாம் வந்து லைட்டால் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். சில பேர் வந்து அந்த லைட்டை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தோம், சில பேர் இன்னும் வந்து ரிமூவ் பண்ணல. ரோடு வழிலேயும் வந்து சரியான சினோக்கள் இருக்குது. என்ன கண்ணாடியே பாருங்க எப்படி சினோ படிஞ்சிருக்காண்டு. இந்த வீடுகளுக்கு முன்னுக்கு பாருங்க எப்படியெல்லாம் இந்த சினோக்கள் வந்து கொட்டி இருக்குதாண்டு. ஓ my God. இந்த வீடியோ ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் எடுக்கிறேன். கேமரா வியூ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்க. அதோட எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வருடம் நிறைய திட்டம் போட்டிருக்கிறோம், எல்லாம் நடக்கணுமெண்டு நம்புகிறேன். பார்ப்போம். வெளியில் பாருங்க சினோக்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, ஊபர் வந்து பதினஞ்சு டாலர்ஸ் வந்து இப்போ ஓடிட்டோம்னு சொல்லி காட்டுது. இன்னும் ஒன் ஹவர்லாம் இந்த ரெண்டு ஆர்டர் டிப்ஸும் வந்து வரும். முதல் வந்து இந்த ரெண்டு ஆர்டர்லேயும் வந்து சிக்ஸ் டாலர்ஸ் தான் இப்போ வந்திருக்கு. பேலன்ஸ் வந்து ஒன் ஹவர் பிறகு தான் வரும். ஒவ்வொரு ஆர்டருக்கும் மூணு டாலர்ஸ் தான் வந்து த்ரீ டாலர்ஸ் வந்து ஊபர் வந்து பே பண்ணும். மிச்சம் எல்லாமே வந்து அதுண்ட டிப்ஸ்ன்னு சொல்லுவார்கள். ஸோ இப்போ நாங்கள் எல்லாம் சேர்த்து அந்த எட்டு டாலர்ஸும் இப்போ கொடுத்த ரெண்டு டா ரெண்டு ஆர்டரையும் சேர்த்து பதினஞ்சு டாலர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்கணும்னு காட்டுது. ஒன் ஹவருக்கு பிறகு அதனுடைய டிப்ஸும் வந்துடும். அதுக்கு பிறகு நாங்கள் நிறைய ஆர்டரும் வந்து ஓடிடுவோம். ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பியும் அதே இடத்துக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன்.
ரோடில் பாருங்க எல்லாம் வழுக்குது. என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு காருக்கு பின்னால் போகிறோன்னு சொன்னால் நாங்கள் சரியான இடைவெளியில் போகணும். ஏன்னு சொன்னால் உடனே உடனே எல்லாம் வந்து பிரேக் வந்து அடிக்க இயலாது. பிரேக் அடித்தோம்னு சொன்னால் அப்படியே இடித்து போட்டு நிற்க வேண்டியதான். அப்புறம் எங்களுக்கு கேர்லெஸ் டிக்கெட் வந்து தருவாங்க, பாயிண்ட்ஸும் போயிடும். இங்கே பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து ஒரு லைசன்ஸுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் பாயிண்ட்ஸ் போயிடுச்சுன்னு சொன்னால் நாங்கள் அப்புறம் இந்த ஊபர் எல்லாமே வந்து அப்புறம் சேஃப்டி எல்லாம் எடுக்க வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. டிரைவிங்ன்றது வந்து சும்மா இல்லை, எந்த நேரத்துலையும் வந்து என்னவும் நடக்கலாம். இந்த பாருங்க டக்குன்னு குறுக்க பாக்கிறேன் பார்த்துட்டு இப்படியான ஆட்களையும் நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சில வேளையில் நாங்களும் இப்படி தான் ஓடுவோம். என்னென்னு சொன்னால் இருட்டாக இருந்தாலும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். ஏனெண்டா வெளிச்சமாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் அந்த கீழே வந்து வெள்ளையாக இருக்க அது அதில் ஒளி படைக்க இன்னும் அது பிரகாசமாக வந்து தெரியும். ஒரு பாருங்க கொஞ்சம் வித்தியாசமான ஒரு என்ன சொல்ற ஒரு வித்தியாசமான ஒரு வெளிச்சம் ஒன்று வருது. இந்த வாகனங்கள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு ஷைனிங் ஒன்று அடிக்கும். வீடியோவில் பார்க்க உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். கார் தான் செடியான ஊற்றி ஆகிட்டு க்ளீன் பண்ணணும். ஓகே, இதில் ஒரு பார்க்கிங் ஒன்று கிடச்சிருக்கு. பார்க்கிங்கே சும்மா ஒரு குத்து மதிப்பெல்லாம் அடிக்கணும், எங்கே கோடு கிடக்கு ஒன்றுமே தெரியாது. இது பாருங்க, இந்த காரை அப்படியே வலிக்கவே இல்லை. இனி வேறு இந்த காரை எடுத்தோன்னு போகிறோன்னு சொன்னால் எல்லாம் வந்து வலிச்சு எல்லாம் எடுத்துன்னு போகணும். காருக்கு எந்த நேரமும் நாங்கள் எல்லாமே வந்து ரெடியாக வந்து அலர்ட்டாக வச்சுருக்கணும். அப்படின்னா தான் எங்களுக்கு என் அவசரத்துக்கு வந்து டக்குன்னு ஏதாவது ஒன்று நாங்கள் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்போ ஆர்டர் அடிக்க அதில் முன்னுக்கு சாக்லேட் வச்சுருந்தவங்க இந்த லிண்டோ இந்த சாக்லேட் தான் வந்து canada வில் ஃபேமஸ். ஸோ அதை ஒன்று எடுத்து நான் சாப்பிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு டாலர்ஸுக்கு ஒன்பது கிலோமீட்டர் தான் என்று சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று வந்தது, எடுத்துட்டேன். அதுவும் வந்து திருப்பியும் வந்து ஷீஷல் ஆர்டரில் முதல் எடுத்த கடையெல்லாம் வந்து அடிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் அங்கே அப்போ தான் சாக்லேட்டும் வந்து வச்சுருந்தவங்க. ஏதோ ஆஃபர் ஏதுன்னு போகுதோ தெரியலை, இல்லைன்னு சொன்னால் அவங்க ஏதாவது அனிவர்சரியா அப்படியும் இருக்கலாம் மேபி. ஆனால் இது வந்து ஒரோனோன்ற ஒரு இடத்துக்கு போகுது. இன்றைக்கு நல்ல ஒரு ஃபன்னாக இருக்க போகுது. இப்போ போக போகிற இடம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. ஏன்டா அங்காளி பக்கம் சினோக்கள் வந்து பெருசாக வலிக்கவும் மாட்டாங்க. ஸோ இப்போ டிரைவிங்கும் வந்து கவனமாக தான் ஓடணும். அதோட சரியான பயமாக இருக்கும். லைட் வேலை எல்லாமே இருக்காது. இப்போ நாங்கள் போக போகிற இடத்துக்கு ஒரோனோன்னு சொல்லுவார்கள். யார் யார் இந்த ஒஷாவா ஓமம்பில் பக்கம் இருக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. நீங்களும் இங்கால ஊபர் ஓடுற நீங்களாக இருந்தால் கொமெண்டில் சொல்லுங்க பார்ப்போம். மற்றது இப்போ வேறு நாடுகள்லேயும் இருந்து நீங்கள் ஊபர் ஓடுற நீங்கள்னு சொன்னால் இந்த ஊபர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து சொல்லுங்க. அதை தாண்டி புதுசாக யாராவது ஊபர் ஓட போகிறீங்கள் இல்லைன்னு சொன்னால் இது எப்படி ஓடுறது என்று உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் கூட கொமெண்டில் சொல்லுங்கள். அதை நான் வந்து ஒரு நாளைக்கு நல்ல தெளிவான வீடியோவாக உங்களுக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்கோ, இந்த ஊபர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை. இப்போ திருப்பியும் அதே கடைக்கு போய் இந்த சாப்பாடை பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டே கொடுக்கணும். பார்ப்போம். எட்டு எட்டு ஒன்பது கிலோமீட்டர்னு வந்து நினைக்கிறேன். நல்ல காசு பார்த்தீங்களா? விண்டர் டைமில் வடிவாக உழைக்கலாம் தான். பஞ்சியை பார்க்காம வடிவாக ஓடினா நிறைய காசு உழைக்கலாம். இது ஒரு பார்ட் டைமாக செய்கிறதுக்கு இது ஊபர் வந்து ஒரு சிறந்த ஒரு தொழில். உண்மையிலே எங்களுக்கு போரிங்காக இருந்ததுன்னு சொன்னால் டக்குன்னு ஊபர் ஆன் பண்ணி ஓடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆர்டர் வந்து எடுத்து வந்துட்டேன். ஸ்பெஷலாக இந்த கடையெல்லாம் வந்து அந்த ஆர்டர் வந்து அடித்தது. எங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. இது வந்து இது வந்து எவ்வளோ அடிச்சதுன்னு சொன்னால் பதினெட்டு டாலர்ஸுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்லி அடிச்சிருக்கு. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இன்னும் நாங்கள் போக போகிறோம். நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி அந்த பக்கம் தான் போகிறேன். அப்போ அதில் ஒரு இதில் ஒன்பது கிலோமீட்டர் இருக்குது. அதை மைனஸ் பண்ணாலும் அங்கால எக்ஸ்ட்ரா வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட போகணும். இப்போ போக போகிற இடம் வந்து அடுத்தது போக போகிற இடம் வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அங்காளி பக்கம் இன்னும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஆட்கள் நடமாட்டம் குறைவுன்னு சொல்லலாம். இந்த இந்த வெதருக்கு ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இப்படியான ரோட்டில் கார் ஓடுறதுன்றது அவ்வளவு ஃபன்னாக இருக்க போது, ஃபன்னுன்றதை விட கொஞ்சம் காடு தான். கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, என்ன ஒன்று நடக்கலாம் இந்த நேரத்தில். இந்த காரை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். காருக்கு முதல் என்ன தேவைன்னு சொன்னால் ரங்கி ரங்கி வரையில இந்த கேமரா வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணணும். ஓகே, கேமரா கேமரா வந்து இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்து போகலாம். சரியான ஊத்தியாக இருக்குது. ஊத்தியன்றதை விட சினோ கலர் எப்படி கழுவினாலும் இப்படி தான் பெறும், ஒன்றுமே செய்யலாது. இப்போ நாங்கள் வந்து ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இது வந்து சமோசா கடைன்னு சொல்லி இன்னும் ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் பக்கத்தில் தொள்ளாயிரம் மீட்டரில் போயிட்டு இந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணணும். முதலாவது ஆர்டரும் இப்போ கொடுக்குறதுக்கு வந்துட்டு இந்த வீட்டடிக்கு. இப்போ இந்த ஆர்டரை கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் அடுத்த எங்களுடைய நீண்ட தூர பயணம் ஒன்று இருக்குது. இப்போ பாருங்கோ, இதில் இப்போ ஒன் செகண்ட் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி காட்டுது. பதினேழு நிமிஷம். நான் நினைச்சேன் நான் ஆர்டர் எடுத்த இடத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆகுமெண்டு. இது இப்போ ஆர்டர் கொடுத்த இடத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அப்போ நான் இதை கொடுத்த பிறகு நான் எங்களோட அந்த ஆர்டர் எடுக்கிற இடத்துக்கு திருப்பி வர்றதுக்கு அப்படி ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் திரும்பி வரணும். ஸோ எல்லாமே பார்க்க போய்க்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நான் பயணம் செய்ய இருக்கு. இந்த ஆர்டர் எனக்கு வேர்த்தான்னு கேட்டால் உண்மையாகவே வந்து வேர்த் இருக்காது. இப்போ கொடுத்த ஆர்டர் நல்ல வேர்த். ஆனால் இப்போ போக போகிற ஆர்டர் வந்து உண்மையிலே வேர்த் இல்லை. பட் ஆனால் ஒன்றும் செய்யல, அதை எடுத்துட்டேன், கேன்சல் பண்ண இயலாது. கேன்சல் பண்ணலாம் பண்ணலான் இல்லை, பட் ஆனால் அது சரியில்லை. ஏன்னு சொன்னால் அவையில் நம்பி சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருப்பினோம். அப்போ அது சரியில்லாத வேலை. ஸோ இப்போ அதால் ஆர்டரை கொண்டே கொடுப்போம். ஆனால் என்ன ஒன்று ப்ளஸ்ன்னு சொன்னால் நாங்கள் நிறைய வித்தியாசமான இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, போய் பார்ப்போம். ஆனால் என்னென்னா இப்போ ஃபோர் ஓ ஒன்னால் போயிட்டு பிறகு ஃபோர் ஃபிஃப்டீன் ஹைவே வந்து எடுக்க சொல்ல போகுது. இப்போ ஃபோர் ஓ ஒன்னுக்கு ராக்கட்டாம் வித்தியாசமாக இருக்கும். காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே போய்க்க வித்தியாசமான இடங்களே.
பார்த்தீங்களா ரோடு எப்படி இருக்காண்டு. இப்போ நான் அந்த ஃபோர் ஃபிஃப்டீன் ஹைவேக்குள்ளே வந்து ராக்கிட்டேன். இதில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி காட்டுது. என்னென்னு சொன்னால் சினோ கட்டினா தானே, அப்போ ரோடெல்லாம் வந்து ஈரமாக இருக்குது. இந்த வீதி வந்து ஹண்ட்ரட் ஸ்பீடில் வந்து போகணும். ஸோ அப்போ எல்லா வாகனமும் ஹண்ட்ரடில் போயிருக்க அதனுடைய அந்த தூவானம் வந்து எங்களுடைய கண்ணாடிக்கு வந்து அடிச்சோண்டே இருக்கும். ஸோ இப்போ பாருங்க ஃபைபர் வந்து எப்படி ஸ்பீடாக வேலை இதுண்டு பார்த்தீங்களா, கூட வேலை இது வைப்பர். இப்போ லேனை வந்து லொக் பண்ணிட்டுலாம் ஓடலாம். சரி, இப்போ எக்ஸிட் எடுத்து வந்துட்டேன். இது எந்த ரோடுன்னு எனக்கு இன்றைக்கு தான் வாரம் ரோடு இந்த இடத்துக்கு. ஏன்னா கனடாவில் பிறகு தூரமாக ஒரு ரைடு, அதாவது இந்த ஊபர் ஈட் கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறேன். இருட்டுக்கு வந்தாலும் ஒன்றும் தெரியுது இல்லையா, கொஞ்சம் பெரிய ரோடாக இருக்குது. ஒழுங்கு இந்த வேயிலே அப்படியே டெலிவரி வந்திருக்கு. ஸோ அதால் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்குள்ளால நான் போகணும் காரை கொண்டு.
Lana T says, leave at door, please leave the house door.
O O car போட்டுருக்கு ஒரு மாதிரி பார்த்தீங்களா. லீவ் அட் டோர் ப்ளீஸ்ன்னு போட்டிருக்கணும். இப்போ கார் இதுக்கு திருப்பி இல்லாத ஓடாக்கு ரீவேஸ்லாம் போகணும். இன்னும் தெரியல பாப்போம். முன்னுக்கு இருக்குது பாருங்க எப்படி சின்ன ஓட்டியிருக்கண்டு. சின்ன சின்ன குட்டி வீடுகள் மாதிரி என்னதுக்கண்டா அந்த அவை இந்த சின்ன சின்ன பொருட்கள் வைக்கிறதுக்கு. ஓகே, இதை வந்து முதல் டெலிவரி பண்ணிட்டு வருகிறேன். Leave at door please, leave at door please வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. சரி ஓகே, இப்போ டெலிவரி பண்ணியாச்சு. அடுத்த வெம்பில் என்னென்னா இப்போ எங்களோட டெம்போட நடி போட்டு பார்ப்போம். க்ரீன் ரோட்டில் இருக்குது. இருபத்தெட்டு கிலோமீட்டர் நான் பயணம் செய்ய இருக்குது. இருபத்தெட்டு கிலோமீட்டர் நான் வந்திருக்கேன். நான் அந்த முதல் இந்த இடத்துலேருந்து முதல் ஓர்டர் எடுத்த இடத்துலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறேன். அவ்வளவு தூரம் வண்டி இல்லை. ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு கொஞ்சத்துக்கு நல்ல காசு உழைச்சிட்டோமேன்னு சொன்னால் பதினஞ்சு டாலர்ஸும் பதினெட்டு டாலர்ஸும்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு டாலர்ஸ் எங்களுக்கு இந்த ரைடில் வந்திருக்கு. முப்பத்தி மூணு டாலர்ஸ் இந்த ரைடில் வந்திருக்கு. பிரச்சனையே இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் பாருங்க சில இடங்களில் இது அடிக்க மாட்டாங்களோட ஃபுல்லாக இருட்டாக இருக்காங்களா. ஓகே, இப்போ நான் வந்து எங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சிட்டேன். இப்படியான தூர ஓட்டங்களுக்கு இங்கால என்னன்னு சொல்கிறது, காசு வந்து அவ்வளவு நல்ல ஓர்டர் இல்லாட்டி இங்கால வரக்கூடாது. ஏன்னு சொன்னால் இங்கால வந்து கடைகளே இல்லை, வீடுகள்ன்ற தொகுதிகளும் வந்து குறைவு. ஸோ அப்போ நாங்கள் வந்து திரும்பி போய்க்க பாருங்கள். இப்போ நான் வந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் சும்மா தான் போகணும். இதுவே இப்போ நாங்கள் வந்து எங்களோட அந்த போமம் பில்லுக்கு ரெண்டு ஓடுவோமா இருந்தால் அங்கே வந்து பக்கத்தில் எல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ மாறி மாறி ஆர்டர் அடிக்கும். இப்போ நாங்கள் வீடு போக மட்டும் எங்களுக்கு ஆர்டர் வராது. ஸோ அப்படியெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி ஓடணும். பட் ஆனால் இது கொஞ்சம் ஓரளவு ஓகேன்ற பண்ணால் இந்த காசு வந்து எடுத்துட்டோம். சில நேரத்தில் வந்து இப்போ இந்த ஆர்டர் பாருங்க, பெரிய ஆர்டர், இதுவே இப்போ அங்கே நின்றுருந்தா இவ்வளோ காசு நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். அப்படி நினைக்க இப்படியான டைம் உள்ள ஓகேயா இருக்கும். பிஸி டைம் உள்ள இவ்வளோ தூரம் போகிறது முட்டாள்தனம். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த டைமுக்கு அங்கே நின்றோம்னு சொன்னால் ஒரு மூணு ரைடு ஓடலாம். அப்படியெல்லாம் இருக்குது. அது ஓட ஓடத்தான் ஒவ்வொரு அனுபவங்கள் தான் எல்லாமே. ஓமம் மில்லுக்கு என்ட்ரி ஆகிட்டேன். இப்போ இதில் இன்னும் ஒரு கடையாக வந்து பிஸியாக இருக்கும். இந்த முன்னுக்கு இருக்குது இந்த ஃப்ராஸ்டியான்ஸ்னு சொல்லி இந்த கடையிலையும் வந்து ஊபர் எயிட் வந்து நிறைய அடிக்கும். ஸோ அப்போ இதில் வந்து நிற்கணும். இதுதான் இப்போ ஊபர் ஆப்லேயும் வந்து பிஸி காட்டுது. மெஹிமோ மெஹிமானோ ஃப்ராஸ்டியான்ஸ் டொலராமா, இது வந்து டொலராமா எல்லாம் வந்து ஷாப்பிங் இதில் பிஸி காட்டுது. ஸோ ஓகே, இதில் நிற்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட முப்பத்தி ரெண்டு டாலர்ஸ் வந்து போட்டுவிடும். இன்னும் வந்து டிப்ஸ் எங்களுக்கு வேறு இருக்குது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் தெரியும் டிப்ஸ் வேறு இருக்குது. பார்த்தீங்களா, நான் சொல்லி வாங்க முடியல. அந்த ஃப்ராஸ்டியான்ஸில் நல்ல ஆர்டர் அடிக்குது. ஆனால் ரெண்டு ஆர்டர் எடுப்போம். டிரைவர் மாதிரி இல்லை ப்ராடக்ட் இதில். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டர் எடுத்து பக்கத்தில் வந்து ஒரு கிலோமீட்டரில் முதலாவது டெலிவரி வந்து கொடுக்க சொன்னது. ஸோ அப்போ இந்த வீட்டில் கொடுத்துட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது ஒன்பது நிமிஷம் காட்டுது, எட்டு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி நியூ கேஸ்டல் சைடு போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது போய் கொடுப்போம். இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் ஸ்னோக்கள் வந்து கூடுதலாக இருக்குது. நான் இலங்கையில் இருக்கையெல்லாம் எனக்கு இப்படி சினோன்னு சொல்லி ஒரு தட்ட வீடியோ நான் பார்த்ததும் கிடையாது. முந்தைய அந்த வீடியோக்கள் வாரது வந்து சரியான குறைவு. இப்போ தான் நிறைய யூடியூபர்ஸ், நிறைய சோசியல் மீடியா வீடியோக்கள் செய்கிறார்கள் நிறைய பேர். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த சோசியல் மீடியாவை வந்து பெரிய ஒரு மாற்றம், எல்லாத்தையுமே வந்து நாங்கள் உடனே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அது தாண்டி இப்போ ஏஐ வந்துட்டுது. ஏஐயில் ஏஐ வீடியோலாம் சில நேரத்தில் வந்து இது ஏஐயா இல்லைன்னு சொன்னால் ரியலான்ற அளவுக்கு வீடியோக்கள் வந்துடுது. அப்படியெல்லாம் கணக்கு யோசிக்க வைக்குது. காலங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் போகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா இப்படி சினோ உண்டு. பட் இருந்தாலும் ஒரு நல்லா தான் இருக்குது. இந்த சினோ டைம்லாம் கூடுதலான ஆட்களுக்கு சினோ பிடிக்கும், சில பேருக்கு சம்மர் தான் பிடிக்கும். என்ன கேட்டால் எனக்கு இந்த சினோ வந்து பிடிச்சிருக்கு. பட் ஆனால் குளிர் டைமில் வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கு குளிர் வந்து கொஞ்சம் குறைவுன்னு சொல்லி இந்த காரை வந்து ஷோ பண்ணி பாருங்க. மைனஸ் த்ரீல நிற்கிது. சம்டைம் மைனஸ் டுவெல் எல்லாம் போகும், மைனஸ் ஃபோர்ட்டி எல்லாம் போயிருக்கெல்லாம் சொல்கிறவர்கள். அது இல்லாமல் இப்படி இருக்குமே, ஐயோ வெளியிலேயே போயிடல அது அப்படியான டைம். இனி எப்போ குளிர் வேணா சினோ கொட்டைக்க வந்து குளிராது. இந்த சினோ வந்து வெளியில் இருக்கேக்க பிறகு காற்று அடிக்கும். ஒரு காற்று அடிக்க தான் இதெல்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆகி அந்த ஐஸில் இருக்கிற அப்படி அந்த ஆவி வந்து அப்படியே காற்றோட சேர்ந்து எங்களில் படையக்க வந்து அது சிட்டியான ஒரு குளிராக இருக்கும். அந்த டைமில் வந்து இதை வந்து தாங்கவே இல்லாத அளவுக்கு இருக்கும். நான் வந்து அந்த நீக்காஸ்டல்ன்ற இடத்துக்கு வந்து இதில் வந்து அந்த டெலிவரி வந்து கொடுத்துட்டேன். இந்த இடத்துல வந்து இப்போ சில பேர் வந்து சினோக்கள் வந்து வலிச்சு கொண்டு நிற்கணும். அந்த காட்சியை உங்களுக்கு இப்போ காட்டுறேன்.
அதில் பாருங்க, அதிலே ஒரு அண்ணா வந்து சின்ன வந்து வலிச்சு கொண்டு இருக்கிறார். இந்த பக்கத்துக்கு இன்னும் கூடுதலான மாதிரி இருக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. சினோ பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் பாருங்க, இந்த கிறிஸ்மஸ் இந்த மான் எல்லாம் இப்போவும் சினோக்க நிற்கிது. சில பேர் அந்த கிறிஸ்மஸுக்கு சோடித்த லைட் எல்லாம் வந்து இன்னும் ரிமூவ் பண்ணல, அப்படியே வச்சிருக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்காண்டு? ஓகே, இது வரைக்கும் நாங்கள் எவ்வளவு ஏர்ன் பண்ணிக்கோம் சொன்னோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறோம்னு சொன்னால், ஓ wow, forty nine dollars earn பண்ணியிருக்கிறோம். இன்னும் டிப் வேறு இருக்குது. இப்போ கடைசியாக கொடுத்த ஆர்டருக்கெல்லாம் வந்து இன்னும் டிப் வேறு இல்லை. ஸோ அதுவெல்லாம் வேறு அப்படி ஒரு நம்ம ஒரு இருபது டாலர்ஸுக்கிட்ட டிப் பெருமைன்னு நினைக்கிறேன். ஒரு சிக்ஸ்டி டாலர்ஸுக்கிட்ட நாங்கள் ஏர்ன் பண்ணிட்டோம். பரவாயில்லை. பார்ட் டைம் பார்ட் டைமாக இப்போ இதுவே இப்போ வீட்டில் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த காசு இல்லை தானே. ஸோ ஊபர் ஓடினாலும் இப்படி காசு வந்து ஏர்ன் பண்ணலாம். ஊபர் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். முருகா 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 ஹரகரோகரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஃபைனலாக ஃபார்ட்டி நைன் டாலர்ஸ் வந்து எங்களோட ஆப்பில் வந்து ஷோ பண்ணுது. பட் நான் இன்னும் எங்களுக்கு மூன்று ரைடுன்ற டிப்ஸ் வந்து வேறு இருக்குது. ஸோ அதால் வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்க எப்படியும் ஒரு அறுபது எழுபது டாலர்ஸ் வருமானு நினைக்கிறேன். ஸோ இவ்வளவும் நாங்கள் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் இதில் இப்போ அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து ஏழு பத்தொம்பது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இவ்வளோ பணம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். உண்மையிலேயே வந்து அது ஆல்ரெடி நாங்கள் எட்டு டாலர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் மைனஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்படி இந்த விண்டர் டைமில் இப்படி வெதர் ரோல் வந்து பேட் ஆயிருந்தேன்னு சொன்னால் ஈஸியாக வந்து காசு வந்து ஏர்ன் பண்ணலாம். பட் இருந்தாலும் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் வெதர் பேடுன்றதை விட ரோடு வந்து சரியான பேடாக இருக்கும். ஸோ அதால் வந்து டிரைவிங் வந்து சரியான கஷ்டம் இப்படியான டைமில் ஓடுறதுக்கு. ஸோ அதால் வந்து கூடுதலான நாட்கள் வந்து இப்படியான டைமில் வந்து ஊபர் வெளியில் போகிறதெல்லாம் வந்து தவிர்ப்பார்கள். ஸோ அப்படியான டைம்லாம் வந்து ஊபர் வந்து பிஸியாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் டிரைவர்ஸ் மாதிரி இல்லைன்னு சொல்லி இப்போ ஆர்டர் வந்து அடிக்கடி அடிச்சு கொண்டே இருக்கும். எனக்கு இப்போ வந்து ஸ்டில் இப்போ ஒரு ஆர்டர் ஒன்று அடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் லிட்டில் சீசர்னு சொல்லி அந்த கடைக்கு இப்போ வந்து நான் ஆர்டர் பிக்கப் பண்ணேன். ஓகே, இதோட நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க.